வணக்கம். நீங்க அனுப்புன இந்த ஆதாரம் ம், உண்மையிலேயே ரொம்ப யோசிக்க வச்சது. பெண்கள் ஆன்மீகத்துல பலவீனமானவங்கன்னு ஒரு பொதுமான கருத்து இருக்கு இல்லையா? ஆனா அதை இது மொத்தமா உடைக்குது.
ஆமா, குறிப்பா ஆண்டாள், ஔவையார், காரைக்கால் அம்மையார் மாதிரி பெரிய ஆன்மீக சக்திகள் எப்படி உருவானாங்கன்னு ஒரு கேள்வியோட ஆரம்பிக்குது.
ஆமா, வாங்க இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம்.
நிச்சயமா. இதோட மையவாதமே ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆண்கள் வந்து கடவுளை தேடி மலைக்கும் காட்டுக்கும் போறாங்க.
சரி.
ஆனா பெண்கள் இறைவனையே உருவாக்கக்கூடிய கருப்பைய அவங்க உடம்புக்குள்ளேயே சுமக்கறாங்கன்னு சொல்லுது.
ஓஹோ, அப்ப பெண் உடலமைப்பே ஒரு ஆன்மீக கருவியா பார்க்க சொல்லுது.
அதேதான். இதுவே ஒரு பெரிய பார்வை மாற்றம்.
இங்கதான் எனக்கு இது ரொம்ப சுவாரஸ்யமா பட்டது. கருப்பைய வெறும் குழந்தை பிறக்கும் உறுப்பா மட்டும் பார்க்காம பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கிற ஒரு காஸ்மிக் ஆண்டனான்னு சொல்லுது.
ஆமா, அந்த ஒரு வார்த்தை அது மொத்த கண்ணோட்டத்தையும் மாத்துது.
அது எப்படி ஒரு ஆன்டினா மாதிரி வேலை செய்யுதுன்னு விளக்குதா?
அதாவது எப்படி ஒரு ஆண்டனா அலைகளை பிடிக்குதோ அதே போல பெண்ணோட கருப்பை வந்து பிரபஞ்ச ஆற்றலை தனக்குள்ள ஈர்க்கும் ஒரு மையமா செயல்படுதுன்னு ஒரு புதிய கோணத்தை இது முன்வைக்குது.
கேட்கவே ரொம்ப புதுசா இருக்கு.
ஆமா, அந்த கோணம் தான் எல்லாத்தையும் மாத்துது. கருப்பை ஒரு சக்தி மையம்னா அது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் ஒரு ஆன்மீக அர்த்தம் இருக்கணும் இல்லையா?
ம் மாதவிடாய் பத்தியா?
சரியா சொன்னீங்க. பல காலமா தீட்டுன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு விஷயத்த இந்த ஆதாரம் வந்து ஒரு ஹை வோல்டேஜ் கிளென்சிங்னு சொல்லுது.
ஹை வோல்டேஜ் கிளென்சிங்கா?
ஆமா, அதாவது உடலும் மனசும் மாசம் மாசம் தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிற ஒரு சக்தி வாய்ந்த நிகழ்வு. இது தீட்டு இல்ல, இது ஒரு தீட்சைன்னு சொல்லுது.
தீட்சைனா ஒரு ஆன்மீக படிக்கட்டு மாதிரி.
அதேதான்.
இதுவே ஒரு பெரிய மனமாற்றத்தை ஏற்படுத்துற விஷயம்தான். சரி, இந்த உள் ஆற்றலை ஒருமுகப்படுத்த ஏதாவது நடைமுறை பயிற்சிகள் பத்தியும் பேசுதா?
ம் பேசுது.
ம் உங்க குறிப்புகள்ல அழுகையையும் வலியையும் கூட ஒரு தவமா மாத்தலான்னு இருந்துச்சு. நடைமுறையில இது எப்படி? எல்லாரும் வலியை தவிர்க்க தானே பாப்பாங்க.
அருமையான கேள்வி. இந்த ஆதாரம் சொல்றது என்னன்னா, பயம், வலி, அழுகை இதுல இருந்து தப்பிச்சு ஓடாதீங்க.
அதை எதிர்கொள்ளணுமா?
ஆமா, அதை எதிர்கொண்டு அந்த உணர்ச்சிகளோட ஆற்றலை உள்நோக்கி திருப்பணும். அத ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒரு எரிபொருளா மாத்த முடியும்னு சொல்லுது. இது ஒரு என்ன சொல்றது, ஒரு உணர்ச்சி ரசவாதம் மாதிரி.
புரியுது. நீங்க கொடுத்த குறிப்புகள்ல இந்த தொப்புள் தியானம் பத்தி இருந்துச்சு. இது இல்லறத்தசிகள் கூட செய்யக்கூடியதுன்னு. அது ஏன் அவ்வளோ எளிமையானது?
அதுக்கு காரணம், தொப்புளுங்கிறது ஒரு உயிர் உருவான முதல் புள்ளி. நம்மளோட உயிர் சக்தி மையம் அங்கதான் இருக்கு.
ஓ.
எந்த குருவோ பெரிய வழிகாட்டுதலோ இல்லாம பெண்கள் பாதுகாப்பா தியானம் செய்ய இது ஒரு எளிய வழி. அமைதியா உட்கார்ந்து கவனத்தை தொப்புள் மேல வைக்கும்போது சிதறி இருக்கிற ஆற்றல் எல்லாம் ஒரே இடத்துல குவியும்னு இது வழிகாட்டுது.
அப்போ இதுக்கு பெரிய தயாரிப்புகள் எதுவும் தேவையில்லை.
தேவையில்ல. அதனாலதான் யாரு வேணாலும் செய்யலான்னு குறிப்பிடுது.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா இது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, இது வந்து ஒரு ஒரு உளவியல் கருவி மாதிரியும் தெரியுது. அப்போ இதோட உச்சகட்ட நிலை என்னவா இருக்கும்?
ஆமா, இறுதியா இது ஒரு தத்துவ பாதுகாப்பு வளையத்தை பத்தி பேசுது. அத அத்வைத கவசம்னு குறிப்பிடுது.
அத்வைத கவசம்.
அதாவது நான் இந்த உடல் மட்டும் இல்ல, இத தாண்டிய ஒரு சக்தி அப்படிங்கிற உணர்வு நிலைக்கு போறது.
ஓஹோ.
அந்த நிலையில இருக்கும்போது வெளியிலிருந்து வர்ற எந்த விமர்சனமோ வலியோ உங்களை தாக்காதுன்னு சொல்லுது. இதத்தான் சாட்சி உணர்வு நிலைன்னு விவரிக்கிறாங்க.
சாட்சி உணர்வு நிலைனா ஒரு சினிமா பார்க்கற மாதிரி நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது எல்லாம் ரொம்ப பாதிக்கப்படாம தள்ளி நின்னு பார்க்கிற மனநிலையா?
சரியா சொன்னீங்க. அந்த மனநிலையை அடையும் போது ஒரு பெண்ணுக்கு வெளிப்புற பாதுகாப்பு தேவையில்ல. அவங்களே தங்களுக்கு ஒரு கவசமா மாறிடுறாங்க.
அப்போ பெண்ண ஆதிசக்தியோட வடிவமாவே இது பாக்குது.
ஆமா, இறுதியில பெண்ண வெறும் பெண்ணா பார்க்காம ஆதிசக்தியின் ஒரு வடிவமாவே நிலைநிறுத்துது.
அப்படியானால் இந்த முழு விவாதத்திலிருந்தும் உங்களுக்கான மையச் செய்தி இதுதான்னு நினைக்கிறேன். நீங்க தேடுற ஆன்மீக சக்தி எங்கேயோ வெளியில இல்ல.
அது உங்க உடலுக்குள்ளேயே இருக்கு.
ஆமா, உங்க கற்பையிலேயே உறைந்திருக்கு. அதை எப்படி கண்டறிந்து பயன்படுத்துறதுங்கிறது தான் உங்களுடைய பயணம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
மிக சரியா சொன்னீங்க.
இந்த உரையாடலோட கடைசியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி ஒருத்தரோட உடல் அமைப்பே அவங்களோட ஆன்மீக பாதையை தீர்மானிக்கிற ஒரு முக்கிய காரணியா இருக்க முடியுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?